சரவணா, நான் தான் உன் குலதெய்வம். ஒரே ஒரு நாள் எந்த கடனும் இல்லாம யாருக்கும் பதில் சொல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டேல்ல, அந்த நாளை நான் ஏற்படுத்தி கொடுத்து போறேன். வா. நீ கேள்விப்பட்டதுல கடவுள் நல்லவங்களை சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு, ஆனா கைவிட்டுருவாரு.
கரெக்டுங்க.
அதனாலதான் சொல்றேன், பார்த்து இருந்துக்க, உனக்கு எப்ப வேணாலும் ஆப்பு வரும்.
உங்களுக்கு என்னங்க தெரியும்? நீங்க மொத்த உலகத்தையும் மேல இருந்து பாக்குறீங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும், நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா ஒரு ஒரு வீட்லயும் வந்து தனித்தனியா இருந்து பார்த்தா தான் தெரியும் அங்க என்ன கஷ்டம் இருக்கு, என்ன நஷ்டம் இருக்குன்னு.
அதுக்காக தான் உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தானேப்பா வந்திருக்கேன். நான் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேன். ஆரம்பிக்கலாமா?
தாலி கட்டிட்டா அடிமை நினைச்சுக்குவாங்களா? அம்மா, அண்ணா, அம்மா, நீ அப்பே சொன்னீங்க, நான் கேட்டேனா?
என்னடி பிரச்சனை?
ஏதாவது மாமியார் வீட்டுல தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ணிருப்பா, அதான் வாயிலே குத்தி அமுச்சிருப்பாங்க.
ஆமா பண்றாங்க. எனக்கு பஞ்சாயத்து பண்றதா வேலை பாரு. இனிமே நாங்க போக மாட்டேமா. அந்த ஆளை நான் டிவோர்ஸ் பண்ண போறேன். அந்த குடும்பமே போட்டு நீ டார்ச்சர் பண்றாங்கம்மா. நான் ஒருத்தர் லவ் பண்றேனே, அவரை மாதிரி தங்கமான ஒருத்தர் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாதுமா. அவர் என்னை கண்கலங்காம வச்சு பாத்துக்குவாருமா, கண்கலங்காம வச்சு பாத்துக்குவாருமா, பாத்துக்குவாருமா.
ஏண்டி பேச்சாடி பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன, அவங்க என்னை அப்படி பாத்துக்குருவாங்க, அவங்க குடும்பம் என்னை இப்படி பாத்துக்குறோம், அதெல்லாம் நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். என்ன உருட்டு உருட்டுன, இப்ப செருப்ப கலட்டி அடிச்சு உன்னை அமுச்சு விட்டாயலா? அம்மா.
போதும், நிறுத்துங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? இத்தனை நாளா எனக்கு குழந்தை இல்லாத மாதிரி அவங்க தங்கச்சிக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு. அதனால பொறுமையா இருந்தாங்க. அந்த கேட்டு கெட்ட பிரெக்னன்ட் ஆயிட்டான்னு தெரிஞ்சா என்னை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிதான் நான் கோயில் கோயிலா கும்பிட்டேன். அவ பிரெக்னன்ட்டே ஆகக்கூடாதுன்னு வேண்டினேன். அந்த Meiyazhagi தாய் என்னை கைவிட்டுட்டாளேம்மா. அந்த நாசமா போனவளுக்கு நல்லது நடந்தா நான் என்ன பண்றது? என் வயித்தெரிச்சல் அவங்க சும்மாவே விடாதுமா.
சரி விடுமா, நாம கஷ்டப்படுறது என்ன புதுசா என்ன? ஊரே நல்லா இருப்பாங்க, ஆனா நம்ம குடும்பத்துக்கு மட்டும் கஷ்டம் கதவை உடைச்சிட்டு வந்து தொலையும்.
நம்ம மட்டும் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், மனுஷெல்லாம் நல்லாவே இருக்காங்க.
நம்ம நல்லவங்க, அதனாலதான் கடவுள் கஷ்டத்தை கொடுத்து சோதிக்கிறார்.
நம்ம எப்பனா நல்லா இருப்போம்.
ஒரு நாள் வரும்மா, அந்த நாள் இந்த ஊரே ஒண்ணுமில்லாம போவாங்க, நாம மட்டும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருப்போம்.
கரெக்டுனே.
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
அங்க பாருங்க, கார்ல ஜாலியா போயிட்டு இருக்காங்க. நாம இங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கிறப்ப நம்ம முன்னாடியே கார்ல குடும்பத்தோட ஜாலியா போனா வயித்தெரிச்சல் இருக்குமா இல்லையா?
வயித்தெரிச்சல் முத குறைங்கடா. இப்படி வயித்தெரிச்சல் பட்டு பட்டு உங்க சொந்தக்காரன் ஒருத்தனும் உங்க கூட வரதில்ல. நான் ஏதோ உங்க குலதெய்வனால உங்க கூட வந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வை, கடைசியில உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஒருத்தனும் வரமாட்டியான்.
வரமாட்டியான். ஏன் வரமாட்டியான்? நாம ஒரு பெரிய ஆளா வந்து இங்க நின்னோம்னா நம்ம காலையே வந்து சுத்துவாங்க. அங்க பாருங்க, பைக்ல ஒருத்தன் பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு இருக்கான். எனக்கு இந்த மாதிரி பிள்ளைய கூப்பிட்டு போகணும்னு தான் ஆசையா இருக்கு. எங்க அதான் போய் எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகட்டும்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா. நான் கிளம்புறேன்.
போங்க, எங்க வாழ்க்கையை மாத்தி கொடுத்துட்டு தான் போவேன். நீங்க ஒன்றும் மாற்ற வேணாம், இது அப்படியே இருந்து நாசமா போட்டு எங்க வாழ்க்கை. நீங்க போங்க. ஏதோ குலதெய்வம் இருக்குன்னு நம்பி வந்தேன் பார்த்தீங்களா, என்னைய செருப்ப கழட்டி அடிக்கணும். ஏதோ வாழ்க்கையில கொஞ்ச நாளா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நிறைய பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்காக ஏதோ தெரியாம கொஞ்சமா தப்பு பண்ணிட்டோம். இது ஒரு தப்பா?
எது கொஞ்ச நாளா அப்படியே போட்டு தள்ளிடுவேன்.
கடவுளே, எப்பயுமே கிளாஸ் ஃபர்ஸ்ட் வர மோகனா நந்தினி எப்படியாவது ஃபெயில் ஆக்கிடு. உன்னையதான்ப்பா நம்பியிருக்கேன்.
என்னடி இந்த தடவை பாஸ் ஆயிருவியா?
மா, போனதாட்டி என் ஃப்ரெண்டோட ஹாலில் ஒரு சார் பார்த்து எழுத விட்டுருக்காரு. அந்த சார் இந்த டைம் என் ஹாலுக்கு வந்தா கண்டிப்பா நான் பாஸ் ஆயிடுவேம்மா.
மகளே, யார் வந்தாலும் வரலனாலும் நம்ம பாஸ் ஆனாலும் ஆகலைனாலும் நம்ம கூட இருக்கவங்க பாஸ் ஆயிடவே கூடாது. முக்கியமா அந்த பக்கத்து வீட்டு சில்கு மக பாஸ் ஆயிடவே கூடாது. அவ காட்டுற சீன் இருக்கே.
மா விடுமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. என்னம்மா சாப்பாடு?
ரசண்டி.
ரசமா? காலையில கறி குழம்பு வாசனை வந்துச்சு.
அது பக்கத்து வீட்டுல இருந்து வர்ற வாசனடி. அந்த சிலுக்கு வாரத்துல 7 நாள் கறி எடுக்கிறா. எங்கிட்டு இருந்தா காசு வருதோ அவ வீட்டுல குக்கர் வெடிக்க.
அது அம்மாவும் தங்கச்சியும் கொஞ்சம் அப்படிதான். நம்ம அளவுக்கு கொஞ்சம் நல்ல மனசு இல்லைல்ல.
அண்ணே, பக்கத்து வீட்டு லோகேஷ் வெளியூர்லாம் போய் கல்யாண ஃபங்க்ஷன் எடுத்து நிறைய சம்பாதிக்கிறானாமா.
நீ அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியாப்பா?
ம்.
அவன் அப்படியெல்லாம் சம்பாதிக்கல ஒன்றும் போய் பசங்களை வெளியூர் கூட்டு போய் பார்ட்டி வச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாம் அவன் சம்பாரிச்சிருந்தா தெரியும். இல்லை அவங்க அப்பா வீட்டு சொத்து தானே. அவங்க அப்பா ஒன்னத்தையுமே கண்டுக்கிற மாட்டாப்புல. அவனுக்கு காரு இப்போ வீடு வேற கட்டி கொடுத்துட்டு இருக்காங்களாம். இதுல கேமரா கடையெல்லாம் வச்சு கொடுத்தா அப்புறம் எங்க இருந்து விளங்குறது? அவனுக்கு டேலண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அண்ணே, அவன் குமார் மாமா மகளை தானே லவ் பண்றியான், இது தெரியாதா உனக்கு?
ஓ குமார் மாமா, அது என்ன ரஞ்சனி யாரோ ஒரு போட்டோகிராஃபர் லவ் பண்ணிட்டு இருக்கானாம்ல. ஆமா, மோசமான பையன். அது மட்டும் இல்லாம சரக்கு தண்ணி தம்மு எல்லாமே இருக்கு. கஞ்சா பழக்கம் போட்டுட்டு இருக்கியா மாமா? மற்ற பழக்கம் இருந்தா கூட பரவாயில்ல, கஞ்சா போடலாமா? நல்லா மோசமானவன், பார்த்து இருந்துக்கங்க.
காலங்காலமா வயித்தெரிச்சல் படுறதவே உங்க வாழ்க்கையா வச்சிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வாயில சொன்னா பத்தாது. போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அன்பு தானே எல்லாமே. நமக்கு அன்பு தராங்களா, நம்ம டபுளா அன்பு திருப்பி தருவோம். நமக்கு வெறுப்பு தராங்களா, நம்ம அன்பையே திருப்பி தருவோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.
புரியுதா? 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 புரியுது
புரியுது. என்னம்மா ஆச்சு?
ஒண்ணு இல்லடா கனவு.
உனக்குமா என்ன கனவு?
அது ஏதோ தனுஷ் ஏதோ சொல்ற மாதிரி, அப்புறம் மெய் இது யாரோ அடிக்கிற மாதிரி.
நான் எனக்கும் அதே கனவு தானா?
அன்பு அன்பு தானே எல்லாமே. நமக்கு அன்பு தராங்களா, நம்ம டபுளா அன்பு திருப்பி தருவோம். நம்ம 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 நிம்மதியா இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் அது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு இன்னும் ரொம்ப நல்லது நடக்கும்.
இப்போ டிவி எப்படி ஆனாச்சு?
சரி சரி வாங்க, கரண்ட் கான் போயிட்டு வந்திருக்கோம், வாங்க போய் தூங்கலாம்.
அண்ணா அண்ணா, அவர் எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருண்ணா. அவர் என்னை வேணானே முடிவு பண்ணிட்டாருண்ணா.
என்னம்மா சொல்ற? சரி இரு இரு, பேசிக்கலாம் பேசிக்கலாம், இரு இரு.
ஆமாண்ணா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஃபீல் பண்ணாத, நான் பேசுறேன், அவர்கிட்ட பேசுறேன். இந்தா நீ தண்ணி குடி, தண்ணி குடி, உட்காரு உட்காரு, முதல்ல தண்ணி குடி. திரும்பி பாரு.
அம்மா என்னம்மா ஆச்சு? பார்த்து வேலை செய்ய மாட்டியாமா?
பார்த்து தாண்டி பண்ணேன், குக்கர் வெடிச்சிருச்சு. ஐயோ.
என் தங்கச்சிக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க தெரியுமா?
குக்கர் வெடிச்சதும் தெரியும், அடுத்து நடக்க போறதும் தெரியும். எடுத்து பேசு.
டேய் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன்டா ஆஃபீஸ்க்கு. ஏங்க இப்படி பண்ணீங்க? என் தங்கச்சிக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்திருக்கு, அவளுக்கு டிவோர்ஸ் ஆச்சுன்னா ஊர் என்ன பேசும்? எங்க அம்மாக்கு குக்கர் வெடிச்சதா ஆயிருந்தா அடுத்த மாசம் எவ்வளோ இஎம்ஐ, எவ்வளோ வட்டி, என்னென்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா? இந்த நேரத்தில் வேலை வேற போச்சு. இப்போ நாங்கள் என்னங்க பண்றது?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
சும்மா நடிக்காதீங்க. கடவுள்னா என்ன வேணா பண்ணுவீங்களா? எங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதானங்க உங்க ஆசை. கஷ்டப்படுத்தி பாருங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம்.
சரவணா, எண்ணம் போலதான் வாழ்க்கை. நம்ம நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். வயித்தெரிச்சல் பட்டு கெட்ட நினைச்சா அதுதானப்பா நமக்கும் நடக்கும். என்கிட்ட இல்ல, நீ யார்கிட்ட புலம்புனாலும் எந்த கடவுள்கிட்ட வேணாலும் நல்லது நினைச்சாதான் நல்லது நடக்கும். வயித்தெரிச்சல் குறைஞ்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்காது. அதுக்காக ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்பட்டுட்டே இருந்தா சரியாயிருமா? அதுக்காக உழைச்சாதான் சரியாகும். எல்லா தப்பையும் பண்ணிட்டு உண்டியல்ல காசு போட்டா எல்லாம் மாறிடுமா? வன்மம் முடிச்ச மனசை மாத்தினாதான் எல்லாம் மாறும். உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கான வழியை நான் காமிச்சிட்டேன். எண்ணம் போல் வாழ்க்கை. இல்ல நாங்க இப்படியே தான் இருப்போம்னா அனுபவிங்கடா.